أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين آمنوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக, யார் அல்லாஹுவினுடைய கட்டளைகளை வழிபட்டு அவனிடத்திலே தௌபா செய்தார்களோ அவர்களை நீ மன்னிப்பாயாக. வகிஹிம் அதாபல் ஜஹீம், இன்னும் நரக வேதனையை விட்டு அவர்களை நீ காப்பாற்றுவாயாக என்ற துஆவை அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்களுக்காக வேண்டியும், ஒவ்வொரு நாளும் யார் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறாரோ அந்த அடியானுக்காக வேண்டியும், அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய அந்த அடியார்களுக்காக வேண்டியும், அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா. எல்லாம் வல்ல இறைவன் அந்த மலக்குகள் எந்த துவாவை எந்த அடியார்களுக்காக வேண்டி கேட்கின்றார்களோ அந்த அடியார்களில் ஒருவராக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்யக்கூடிய அழகான ஒரு வசனம், இல்லல்லதீன சபரு வ அமிலு சாலிஹாத். எவர் ஒருவர் தனக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை, தனக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை சகித்துக் கொள்கின்றாரோ, அதை சகித்து கொண்டு பொறுமையோடு அந்த துன்பங்களையும் அந்த சோதனைகளையும் பொறுமையோடு எவர் சகித்துக் கொள்கின்றாரோ, அவருக்கு சகித்து கொண்டு எவர் நல்ல காரியங்களை செய்து வருகின்றார். என்னதான் தனக்கு பிரச்சனைகள் இருந்தாலும், என்னதான் தனக்கு சோதனைகள் இருந்தாலும், தனக்கு துன்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும், அந்த துன்பங்களையும் அந்த சோதனைகளையும் சகித்து கொண்டு அமிலு சாலிஹாத்தி, அவர் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை அவர் செஞ்சுக்கிட்டே வர, அதுல எந்த விதமான குறையும் வைக்கல. அவருடைய இபாதத்துகள்ல குறையில்லை, அவருடைய தொழுகையில குறையில்லை, அவருடைய திக்ருகள்ல குறையில்லை, அவர் செய்யக்கூடிய தான தர்மங்கள்ல குறை வைக்கல. எல்லா விதமான நல்ல காரியங்களையும் தனக்கு என்ன பிரச்சனைகள், சோதனைகள், துன்பங்கள் வந்தாலும் அதை சகித்து கொண்டு நல்ல காரியங்களை, வமிலு சாலிஹாத், நல்ல காரியங்களை பொறுமையோடு எவர் ஒருவர் செய்து வருகின்றார்களோ, உலாயிக லஹும் மக்ஃபிரத்துன், அல்லாஹ் சொல்றான், அவருக்கு என்னிடத்திலே மகத்தான மன்னிப்பு இருக்கிறது. வ அஜ்ருன் கபீர், இன்னும் அவருக்கு என்னிடத்தில் மகத்தான நற்கூலியும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சூரத்துல் ஹூத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 11வது வசனமாக அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ எல்லா விதமான சோதனைகளையும் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் உடனே கொடுத்துருவானா அப்படின்னு சொன்னா கிடையாது. எந்த ஒரு அடியானுக்கும் அவன் தாங்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் எந்த சோதனையும் நெருக்கடியும் அல்லாஹ் கொடுக்கறது இல்லை. ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒரு நெருக்கடியை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா, ஒரு சோதனையை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா, ஒரு துன்பத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால் அது அவனால தாங்க முடியக்கூடிய அளவுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். தாங்க முடியாத அளவிற்கு, ஒரு அடியானால் தாங்க முடியாத அளவிற்கு நெருக்கடியோ சோதனையோ அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கிறது இல்லை. அப்போ துன்பங்களும் சோதனைகளும் ஏற்படும் போது கூட அதை காரணமாக கொண்டு இபாதத்துகளை விடுவதோ அல்லது நல்ல காரியங்களை விடுவதையோ இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்ல வரல. என்ன சோதனைகள் துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதை பொறுமையோடு சகித்து கொண்டு நீங்க நல்ல காரியங்களை நீங்கள் செய்து வந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ்விடத்துல அவருக்கு மகத்தான மன்னிப்பும் நற்கூலியும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், மனதில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கும் உடலில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கும், மன ரீதியாக ஒருத்தருக்கு ஒரு கவலை இருக்குது, மனக்கவலைகளே இருக்கிறார், மனதுல ஏதோ ஒரு கவலை அவரை போட்டு வாட்டிக்கிட்டே இருக்கு, அது ஒரு துன்பம் தான். இந்த மனதுல ஏற்படக்கூடிய அந்த கவலைக்கும் அதே போன்று உடலில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், நோயினால் பாதிக்கப்படுறார், உடம்புல எங்கேயோ அடிபட்டுருச்சு, உடல் ரீதியாக வலி, ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறார். அப்போ உடலில் ஏற்படக்கூடிய துன்பத்திற்கும் கவலையால் ஏற்படக்கூடிய துக்கங்களுக்கும் உள்ளத்துல எந்த விதமான ஒரு விதமான ஒரு கவலை வந்து அது உள்ளத்துல அவருக்கு ஒரு துக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மூன்று விதமான நிலைகளையும் ஒரு பொறுமையோடு சகித்து கொண்டால் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த மேல சொல்லப்பட்ட அந்த அரிசை சுமக்கக்கூடிய அந்த வானவர்கள் கேட்கக்கூடிய துவாவுல ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக, யார் உன்னிடத்திலே அதிகமாக தௌபா செய்கின்றார்களோ, வத்தபஉ சபீலக, உன்னுடைய இறை கட்டளைகளை பின்பற்றுகின்றார்களோ அவர்களை நீ மன்னிப்பாயாக என்ற துவாவை அந்த அரிசை சுமக்கக்கூடிய அந்த மலக்குகள் கேட்கிறாங்கல்ல. அப்போ சோதனைகளும் நெருக்கடிகளும் வரும்போது கூட அல்லாஹ்விடத்திலே எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றி கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொண்டே இருக்கின்றாரோ அவருக்கு அந்த துவாவை அல்லாஹ் வழங்குகின்றார். அந்த மலக்குகள் கேட்கக்கூடிய துவா அவருக்கு கிடைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், தீய குணங்களை விட்டு நீங்கள் விலகி கொள்ளுங்கள், எல்லா விதமான நெருக்கடிகளையும் விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாத்துவான். யாரிடத்துல தீய குணங்கள் இருக்குதோ, யார் யாருக்கு யாரு என்ன தீமையான குணங்கள் இருக்குதுங்கிறது அவரவருக்கு தான் தெரியும். அப்ப தீய குணங்களை விட்டு நீங்கள் விலகி கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை எல்லா விதமான நெருக்கடியை விட்டும் பாதுகாத்துருவான். இன்னும் சொல்ல போனா அந்த தீய குணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா பொறாமை என்பதாக சொன்னார்கள். இந்த பொறாமை இருக்குது, அல்லாஹ் வழங்கியதை அல்லாஹ் ஒரு அடியானுக்கு என்ன கொடுக்குறானோ அதை பார்த்துட்டு அல்லாஹ் பங்கு வைப்பதை, அல்லாஹ் பங்கீடு செய்வதை ஆட்சேபிக்கும் நிலைதான் பொறாமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒருவருக்கு உண்டான பொருளாதாரத்தை பார்த்தோ, அல்லது ஒருவருக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை பார்த்தோ, அல்லது ஒருவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு நிலையை பார்த்தோ, இவருக்கெல்லாம் இப்படி இருக்குது, நமக்கு அப்படி இல்லையே என்பதாக எண்ணக்கூடிய அந்த எண்ணம் அல்லாஹ் ஒருவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பங்கீட்டை பார்த்து அதை ஆட்சேபிக்கும் நிலையில் ஏற்படுவதற்கு பெயர் தான் பொறாமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹஸ்ரத் லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவருக்கு கிடைத்திருக்கும் வசதியை பார்த்து பொறாமை கொள்ளும் பொழுது அவன் அல்லாஹ்வினுடைய பங்கீட்டை குறை சொல்கிறான். அவன் பொறாமை மட்டும் கொள்ளல, அல்லாஹ் அந்த இன்னொரு அடியானுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அவனுடைய பங்கீட்டின் மீது அவன் பொறாமை கொள்வதன் மூலமாக அவன் குறை சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு ஏற்படுகிறான். ஒருவரின் மீது பொறாமை கொள்வதால் அவருக்கு தீங்கு ஏற்படுகிறது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்கிறான். அதனாலதான் மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் என்பதாக ஒரு சூறாவுல ஒரு அத்தியாயத்துல ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான். ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படக்கூடிய தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப இது ஆக தீய குணம். இது போன்ற தீமையான குணங்களை விட்டு எவர் ஒருவர் ஒதுங்கி கொள்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் எல்லா விதமான நெருக்கடிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், பொறாமையை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன், நெருப்பு விறகை அழித்து விடுவது போல் பொறாமை உங்களுடைய நன்மைகளை அழித்து விடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மேலும் தீமையான குணங்கள் இருக்குது, அது அல்லாஹுவை விட்டு உங்களை தூரமாக்கி விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ வக்கீஹிம் அதாபல் ஜஹீம், அந்த துவாவுல அந்த அரிசை சுமக்கக்கூடிய அந்த மலக்குமார்கள் கேட்கக்கூடிய துவாவுல வக்கீஹிம் அதாபல் ஜஹீம், நரக நெருப்பினுடைய வேதனையை விட்டு இவர்களை நீ காப்பாற்றுவாயாக. அப்ப யாரு அல்லாஹ் காப்பாற்றுவான் அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் தனக்கு நெருக்கடியும் துன்பங்களும் ஏற்படும் போது கூட அமிலு சாலிஹாத், நல்ல காரியங்களை செய்கிறாரோ, இபாதத்துல தொழுகையில எல்லா விதமான நல்ல காரியங்களையும் எவர் ஒருவர் செய்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் மகத்தான நற்கூலியை வழங்கி மன்னிப்பை வழங்குகின்றான். நரக நெருப்பினுடைய நரக வேதனையை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். இரண்டாவது, எவர் ஒருவர் தீய குணங்களை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றாரோ, போட்டி பொறாம, அடுத்தவர்கள் மீது சொல்ல பரப்பக்கூடிய அவதூறுகள், அடுத்தவர்களை சொல்லக்கூடிய அந்த கோள் சொல்லக்கூடிய அந்த தீமையான தீய குணங்களை விட்டு எவர் ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றாரோ அவரையும் அல்லாஹ் நரகத்திலிருந்தும் நரக வேதனையை விட்டும் அல்லாஹ் அவரையும் பாதுகாக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு எப்போதெல்லாம் நெருக்கடிகள் ஏற்படுதோ, துன்பங்கள் ஏற்படுதோ, அப்போதெல்லாம் அந்த துன்பங்களை கண்டு துவண்டு விடாமல் அல்லாஹ்விடத்திலே அதை பொறுமையோடு சகித்து கொண்டு நல்ல காரியங்களை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வ ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.